ஒரு நேரம் பசுமையால் நிரம்பிய ஒரு அழகான காட்டில் மூன்று சிறிய தோழர்கள் வாழ்ந்தார்கள். காலன் என்ற குதூகலமான குட்டி யானை, நேத்ரி என்ற புத்திசாலி நரி மற்றும் சிந்து என்ற மென்மையான கடல் பாம்பு. அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய குளத்தருகே சந்தோஷமாக அமர்ந்திருப்பார்கள். அங்கு சூரியன் பிரகாசமாக, நீர் மின்னி ஒளியூட்டும், பறவைகள் பாடும், காற்று மரங்களில் இசை போல் ஊதும். அந்த காட்டில் அமைதி நிரம்பி இருந்தது. ஆனால் ஒரு நாள் ஏதோ தவறாக இருந்தது. நீர் இல்லை, ஆறு வற்றியது, மண் காடாகி இருந்தது, மரங்கள் வாடியன, காட்டு விலங்குகள் எல்லாம் ஒன்றாக கூடின. காலன் கவலையுடன் நிலத்தை நோக்கினான். நேத்ரி தனது வாலால் வற்றிய ஆறை காட்டினாள். அவர்கள் எல்லோரும் ஒரே கேள்வியுடன், நம் நீர் எங்கே சென்றது? உடனே மூவரும் அதற்கான பதிலை தேடி சாகச பயணத்தை தொடங்கினர். காலன் துணிச்சலுடன் முன்னேறினான். நேத்ரி புத்திசாலித்தனமாக ஓடினாள். சிந்து மென்மையாக வழி நடக்கத் தொடங்கினாள். பசுமையான மரங்களின் கீழ் காலை ஒளியில் அவர்கள் பயணம் துவங்கியது. சில காலத்திற்கு பிறகு அவர்கள் ஒரு பச்சை சங்கிலி சதுப்பகம் நோக்கி வந்தார்கள். அங்கு நீரில் தாமரை மலர்கள் மிதந்தன. சிந்து அதை பார்த்ததும் தயங்கினாள். அதை உணர்ந்த காலன் தனது மூக்கினால் அவளை கூர்ந்து தூக்கி அவளுக்கு பாதை செய்தான். நேத்ரி ஒரே நிமிஷத்தில் மொய்மாயான மரக்கட்டையை தாண்டினாள். அவர்கள் முன்னே சென்று கொண்டிருந்தனர். பயணத்தின் முடிவில் அவர்கள் ஒரு பெரிய கல்லால் செய்யப்பட்ட அமைப்பை கண்டார்கள். அது ஆற்றின் ஆரம்பத்தையே தடுத்துவிட்டது. காலன் அச்சமயமாகச் சற்று நின்றான். நேத்ரி அதை கவனமாக ஆராய்ந்தாள். சிந்து அதன் அருகில் நீரின் ஓட்டத்தில் தனது வாலால் சுற்றியிருந்தாள். அது ஒரு பழைய மனிதனால் கட்டப்பட்ட தடுப்பணையாக இருந்தது. அவர்கள் உடனே செயல்பட்டனர். காலன் முழு வலிமையுடன் கல்லை தள்ளினான். சிந்து தனது வாலால் சிறிய நீர்க்கிரியை உருவாக்கினாள். நேத்ரி தன்னுடைய வாலை நுட்பமாக காட்டி வழிநடத்தினாள். மூவரும் ஒருங்கிணைந்து மிகுந்த உழைப்புடன் பணிபுரிந்தனர். அந்த நேரத்தில் சலசல வென்ற ஆறு மீண்டும் ஓடத் தொடங்கியது. நீர் ஆறு மீண்டும் காட்டில் ஒலித்தது. பறவைகள் பாடின, தவளைகள் குதித்தன, செடிகள் மலர்ந்தன. காலன் தன் மூக்கில் தண்ணீரை தூக்கி விளையாடினான். நேத்ரி பெருமையாக சிரித்தாள். சிந்து தெளிவான நீரில் நிம்மதியாக ஓய்வெடுத்தாள். காடு மீண்டும் உயிர் பெற்றது. மாலை நேரத்தில் காட்டு விலங்குகள் அனைவரும் ஒரு சணலான இடத்தில் கூடினார்கள்.
அவர்கள் மூவருக்கும் மலர் மாலைகள் அணிவித்தார்கள். வாழ்த்துகள் என்று எல்லோரும் கைகளை தட்டினார்கள். அந்த நாள் முடிவில் காலன், நேத்ரி, சிந்து மூவரும் மகிழ்ச்சியுடன் வீட்டுக்கு திரும்பினார்கள். அவர்கள் அனைவரும் ஒரு உண்மையை உணர்ந்தார்கள். பல்வேறு தன்மைகள் இருந்தாலும் ஒற்றுமையுடன் செயல்பட்டால் பெரிய பிரச்சனைகளையும் கடந்து வெற்றியடையலாம். கதையின் நீதி: நாம் ஒற்றுமையாக செயல்பட்டால் நாம் எதையும் சாதிக்கலாம். மற்ற ஒரு கதையில் சந்திப்போம்.